மீன் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ மாங்காய் இருக்கிறதுக்கு தக்காளி ரெண்டு அரைச்சிருக்கேன். தேங்காய் வெங்காயம் இதை அரைச்சி தனியாக வச்சுருக்கேன். புளி கரைச்சி தனியாக வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு தூள் போடணும். மீன் குழம்புக்கு இந்த தூள், இதுக்கு மூணு கரண்டி, இதால் மூணு ஸ்பூனு போதும்.
ம்.
இப்போ குழம்பு தூள் போட்டிருக்கேன். என்ன தேங்காய் கொஞ்சம், பாதி அளவு கொஞ்சம் தேங்காய், இதில் தக்காளி ரெண்டு அரைச்சது. இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வைக்கணும். அடுப்பு பற்ற வைக்கணும். சட்டி இப்போ சூடு வந்துட்டு இப்போ எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஓரளவுக்கு ஊற்றிங்க, உங்களுக்கு தேவைப்படுறத ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ வடகம் போடுறோம். வடகம் நாங்களே தாளிச்சது. இந்த எண்ணெய் சூடாயிட்டு போட்டிருக்கியா? எண்ணெய் சூடாயிட்டு எண்ணெய் சூடாயிட்டு வடகம் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நாங்களே அரிஞ்சு இந்த வடகம் எல்லாமே செஞ்சு காய வச்சு செஞ்சுருக்கோம். இந்த வடகம் சூப்பராக இருக்கும், வீட்டில் செஞ்சது. இது பொரிஞ்சு கொஞ்ச நாழி ஆகும். ஒரு கொஞ்ச நாழி பொரிஞ்சதும் ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொஞ்சம் செவந்து வரணும். அடுத்தது பச்சை மிளகா கொஞ்சம் செவந்துருச்சு, நல்லா செவந்துட்டு இப்போ குழம்பு தாளித்து கரைச்சி ஊற்றுறேன். இந்த குழம்பு கரைச்ச குழம்ப இதை ஊற்றுறேன். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி, உங்களுக்கு தேவைப்படுற தண்ணியை கொஞ்சம் தண்ணி கரெக்டாக ஊற்றிக்கணும்.
ஆ சொல்லுங்க.
இது தாளித்து ஊற்றிருக்கேன். இதுக்கு மேலே இந்த மாங்காயை போடணும். மாங்காய் போட்டு அது கொதிக்கணும். குழம்பு கொதிக்கட்டும். இது மீன் வறுக்கிறதுக்கு மீன் வச்சுருக்கேன். மசாலா போடணும். அதுக்கு என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். குழம்பு தூள், இந்த வ தனித்தூள் ரெண்டு கரண்டி, மஞ்சத்தூள், சோம்புத்தூள் இதோட சேர்த்து இந்த தேங்காய் வெங்காயம் அரைச்சது இந்த மசாலா இதெல்லாம் போட்டு உப்பு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இது பிணைஞ்சி ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் இந்த மீன் உப்பு உரப்பெல்லாம் ஏறும். இது நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு கொதிச்சிருக்கு. இந்த மாங்காய் கொதித்த மாங்காய் வெந்திருக்கும். அதை எடுத்துட்டு நம்ம மீனை போடணும். இப்போ மீனை போட்டால் அதை கொதித்து எடுத்துட வேண்டியதுதான். இப்போ மீன் இது ஒரு அஞ்சு நிமிஷம் மீன் போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து இறக்க வேண்டியதான். மூட போகிறேன். ம் குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ குழம்பு இறக்க போகிறேன். குழம்பு ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். குழம்பு இனிமேல் சாப்பிட போகிறது தான். இதோ மீன் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மீனை வறுத்துட்டு வாங்க சாப்பிட்லாம். மீன் குழம்பு ரெடி. சாதம் எடுத்து போடுறேன், சாப்பிடுங்க வாங்க. மீன் வறுத்து மீன் வறுத்து வச்சுருக்கேன் பாருங்க. குழம்பு பாருங்க, எல்லாம் நல்ல பொடி மீன், வாழை மீன். வாங்க சாப்பிட்லாம்.